காசநோயை கண்டறியும் மைக்ரோஸ்கோப் கருவி ஓஎன்ஜிசி சமூக பொறுப்புணர்வு திட்டத்தில் பெறப்பட்டதை ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பயன்பாட்டிற்கு திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகம் சார்பில் ஓஎன்ஜிசி கழக பொறுப்புணர்வு திட்டத்தில் மருத்துவ பயன்பாட்டிற்கு சுமார் 6.84 லட்சம் மதிப்பில் காசநோய் பற்றி கண்டறியும் 20 பைனாகுலர் மைக்ரோஸ்கோப் கருவிகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாரு ஸ்ரீவசம், ஓஎன்ஜிசி முதன்மை பொது மேலாளர் மனிதவள மேம்பாடு தலைமை அதிகாரி கணேசன் வழங்கினார். இதனை திருவாரூர் மாவட்ட காசநோய் கழகத்தின் மூலம் அடியமங்கலம், கொட்டராங்குடி, கூத்தாநல்லூர் உள்ளிட்ட திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள 20 ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு பைனாகுலர் மைக்ரோஸ்கோப் கருவிகளை காசநோய் கண்டறியும் பயன்பாட்டிற்காக மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இந்நிகழ்வில் ஓஎன்ஜிசி முதன்மை பொது மேலாளர் மனிதவள தலைமை அதிகாரி கணேசன், ஓஎன்ஜிசி முருகானந்தம், காசநோய் திருவாரூர் மாவட்ட துணை இயக்குனர் புகழ் உட்பட அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர்.
நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நோக்கத்தில் மேடத்தை அணுகுனோம். அப்போ வந்து இந்த மைக்ரோஸ்கோப்லாம் வந்து பழுது அடைந்தும் ரொம்ப வருஷமாகவே பயன்பாட்டில் இருக்கிறதுனால நம்ம ஓஎன்ஜிசி மூலியமாக சிஎஸ்ஆர் ஃபண்டில் கொடுக்கறதுக்கான ஒரு ஆவணம் செஞ்சாங்க. அதை தொடர்ந்து பெரும் முயற்சி எடுத்து நம்ம ஓஎன்ஜிசி டீமும் சரி, நம்ம சுகாதாரத்துறை டீமும் சரி, மேடத்தோட கைடன்ஸில் இந்த சக்ஸஸை கிட்டத்தட்ட 7-8 மாதம் தொடர்ந்து இது பண்ணியிருக்கோம்.
Sir. Okay madam.
TB supervisor.